ஓட்டு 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 ஓட்டு
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடுகள்
ஓட்டு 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 மாடு வருதானே ஓடிங்க அண்ணே. ஏய் விட்றா அந்த மாட்டை விடு. ஓட்டு ஓட்டு ஓடிங்க.
நான்காவது மாட்டு வண்டி பந்தயம் நடுமாட்டிற்கு மொத்தம் பதினோரு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதார், நாட்டாணியை சேர்ந்த சூர்யா பிரதார்.
நல்லா ஓரத்தில் ரைட்டில் வச்சுக்க. யார் பண்ண
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி சீலை அம்பாள், காரைக்குடி விஜய் சேதுபதி காசியம்பலம்.
நான் அப்படி ஓரத்துலேயே போடாங்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு நாக்கோட்டை கோதேம்பாள் மரபில் சம்பா அரிமளம் சின்னராசு சேர்வை. நான்காவதாக திருவாரூர் தன்வந்து பிரசாத் வடவரையை சேர்ந்த அறிவு போடுதா போடுதா வடவரை மருதங்குடி விக்னேஷ் சிவன் புதுவையிலா காலத்துவர் தமிழ் நாச்சியாரா கண்டனூரா? கடுமையான போராட்டம். புதுப்பட்டி நந்தினி ஆரோக்கியாசி தர்சல் சூரிய நந்தினியா? ஒன்றல்ல இரண்டல்ல நடுமாட்டில மொத்தம் பதினோரு வண்டிகள் பத்து வண்டிகளும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து நீரா நானா என கடுமையான போராட்டம்.
அண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? போக சொன்னே தயவு செஞ்சு போறது கழுப்பத்தாங்க. காலையில காலையில எங்கேயாச்சும் கரிசோர சொல்லிட்டு கட்டிங்க குடிச்சிட்டு உசுர எடுக்கிற ஓடுற கட்சியை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மால கிருஷ்ணபுரம் பழனி பிரதர் நாட்டாளி சூர்யா பிரதான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S P Ganapathi Konganthara Kasi Ambalam. மூன்றாம் பரிசு பாவம்னா முன்னாடி போக வேண்டியது நம்ம சும்மா படிங்க பைக்குக்குள்ள உள்ள விழுந்துட்டு போயிடாம. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வளையவில் அறிவித்தவர் திருமாதவர் சன்வந்த் பிரசாத். நான்காவதாக மருதங்குடி தர்ம சாஸ்தாதுரை போடுதா போடுதா. ஐந்தாவதாக காலத்திலே ஆறாவதாக பீர்க்கலைக்காடு புதுமையில் நடைபெற்றார் என் கே ஆர் ஓடு போடு முன்னாடி ஓட்டிடுவா. ஓட்டாத உள்ளோட்டி கவனம் கவனமுடா. முதல் முதல் பரிசு பெறுவதற்கு மான கிருஷ்ணபுரம் பழனி பிரதர் நாட்டாணி சூர்யா பிரசாத். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி புதுப்பட்டி கே அம்பாள்
ஓடி ஓடி
கொங்கந்தர விஜய் சேதுபதி போடுவா.
அண்ணே ஓடிங்க. அட்வான்ஸ் ஓட்ட மாடு ஓட்டு ஓட்டுறா நீ ஓட்டுறா நீ ஏன்டா பாக்குற? ஓட்டு ஓட்டு ஓட்டு. அவர் மாட்டுக்குள்ள போயிடுவாரு இன்னைக்கு.
கடுமையான போராட்டங்களுக்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி இருந்தார்.
சொல்லிட்டான்டா வர மாட்டேறா.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருதங்குடி விக்னேஸ்வரன் தர்ம சாஸ்தாகுனாய். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். வெண்டிப்பட்டி வரப்பர்தலை சீமா மேலக்கண்டா சிவசோலை லண்டார். போட்டியிடுகின்ற சாரதி பேர். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். காரைக்குடி விஜய் சேதுபதி அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி குட்டி பிரசாத்.
அண்ணா நீங்க அட்வான்ஸா வந்துருங்க வந்து வந்துருங்க. போனா உள்ள போய் அவன் எதுவும் சொல்ல மாட்டான். அவன் தூங்கிடுவான் அப்பப்ப.
ஆள் அடிக்காம போறீங்களா? ஏன் ஏன் திட்ட போறீங்க?
ஓடுறா ஓடுறா மாடு ஓடுறா.
போட்டு ஆர்த்தம் வைக்க வைக்க வீடியோ வச்சுட்டு அடுத்து போக பின்னாடி உங்களை அடிக்க வருது. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் காரைக்குடி விஜய் சேதுபதி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருதங்குடி விக்னேஷ் சிவான்.
கடுமையான போராட்டம் பிறகு புதுவையில் திருப்பதி பிரதார் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு திருவாதகூர் தன்வந்த் பிரசாத். வளையமில் அறிவித்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி ஆனந்தா. எங்கே குழப்படி அளிக்கிறானா ஓஎம்சி. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக Kadayathapatti L M S group Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி சீனித்தேவான். ஐந்தாவதாக காலத்துவேல், ஆறாவதாக பீர்க்கலைக்காடு புதுவையை சேர்ந்த எம் கே ஆர் குரூப் நரிவிழி பிளாக். கவனம் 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 கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் காரை விஜய் சேதுபதி பிறந்த மாட்டு முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி புதுப்பட்டி பெரியசாமி கந்ததேவி குட்டி பிரபா. யாரு மாடியை மறிச்சிக்காம வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருதங்குடி விக்னேஷ் சிவான் திருப்பதி பிரதர் புதுமையால். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெண்டிப்பட்டி கருப்பர்தனை சீமான் மேலே கந்தா சிவசோலாய். நான்காவதாக திருவாதவூர் தன்வந்த் பிரசாத் புதுக்கோட்டை மாவட்டம் வளையவில் அறிவித்தவர் நான்காவதாக. ஐந்தாவதாக காலத்திவேல், ஆறாவதாக பீர்க்கலைக்காடு பைசல் எம் கே ஆர் குரு புதுமையார் நறுவிழித்தார். கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவதாக அரிமளம் சின்னராசு சேர்வை சாக்கோட்டை கோடவன் மரபில். ஏழாவதாக புதுப்பட்டி தர்சல் ஸ்டுடியோ நன்மை ஹாலோகார். பதினோரு வண்டிகள் தற்சமயம் எட்டு வண்டிகள் தனியா. நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற மாடு காரைக்குடி பெருமலை, இரண்டாம் பரிசை தட்டி சென்ற மாடு சாக்கோட்டை கோதகம்பாள் மரபில், மூன்றாம் பரிசை தட்டி சென்ற மாடு அபனியாபுரம், நான்காம் பரிசை தட்டி சென்ற மாடு வேலச்சுப்பன்பாரி செழுமலைப்பட்டி. நடந்து கொண்டிருக்கின்ற நடுநாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள். யூடியூப் எல்லாம் முன்னாடி வாங்க, யூடியூப் எல்லாம் முன்னாடி வாங்க, ஓட்டாளி சத்தம் போடுறாங்க வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் சாரி விஜய் சேதுபதி மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரி சாமி கட்டதேவி குட்டி பிரபா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருதங்குடி விக்னேஷ் மருதங்குடி தர்மசாஸ்தார் புது புதுவை திருப்பதி பிரதார் ஓட்டி வந்த சாரதி பாலசுந்தரம் பாலா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ரெண்டிப்பட்டி கருப்பர் சீமான் மேனைக்கு வந்த சிவசோலை ஓட்டி வந்த சாரி பிரேம் சந்துரு. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக காலத்தி செய்யலாம் எல்எம்எஸ் குரூப் சின்னையா.
திருவாதவூர் தன்வந்த் பிரசாத் மலரவேல் அறிவித்தவனா அரிமளம் சின்னராசு சேர்வையா சீர்கலைக்காடு பி எஸ் ஆர் வைசல் புதுவையில் எம் கே ஆர் குரூப் நறுவிழி தெற்கா கடுமையான போராட்டம். கொடிக்கு ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. சாரதிக்கு அதனை பெறுவதற்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எந்த பந்தயத்தினை ஏற்படுத்திய சாக்கை நாட்டார்களினுடைய ஆக்கமா, இல்லை இந்த காளைக்கு காளையர்கள் ஊட்டிய ஊக்கமா, இல்லை பரிசு தொகையினை யார் பெறப்போகின்ற சாரதிகளின் இயக்கமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் காரைக்குடி விஜய் சேதுபதி அவரது மாடு தனியா முதலாவதாக. இரண்டாவதாக மருதங்குடி தர்ம சாஸ்தாதுனி புதுவைகளை சேர்ந்த சரஸ்வதி பிரதர்சனர்கள் மாடு இரண்டாவதாக. யாரோட ரெட்டிராஜா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெண்டிப்பட்டி கருப்பர் துணாய் நீலி கந்தா சுபசூலை ஓட்டி வருகின்ற பாரதி பிரேம் சத்துரு. நான்காம் பரிசு பெறுவதற்கு காலத்தி தமிழாசியார். ஐந்தாவதாக கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் குரு சின்னையா. ஆறாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மனைவி அருமல சின்னராசு சேர்வை. ஏழாவதாக தீர்க்கலைக்காடு பைசால் எம் கே ஆர் குரு புதுமையார் நறுவில்லை. எட்டாவதாக புதுப்பட்டி கண்ணன் ஸ்டுடியோ நந்தினி ஆலோசா. பைக்கு இல்லாத பதையை மாற்றினாலும் மிக சிறப்பு. பெரிய சேர்ந்த வீடுதான் யாருப்பா நறுமணி பெற்று அவரை பணத்தை கொடுத்துட்டு யாரா இருக்காங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க லைட்டா
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்மா காரைக்குடி விஜய் சேதுபதி டிராபிக் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி கந்ததேவி குட்டி பிரபா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருங்கோடு தர்ம சாத்தார் புதுவையில் திருப்பதி பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா. என்ன கொடிக்கு போய் திருப்பி அட்வான்ஸ் அட்வான்ஸ் போயிரு ஓடு ஓட்டு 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 அண்ணே அண்ணே போயிரு திருப்ப முடியாது. ஆகா ஆகா போச்சியா அடியா நான் சொன்னா கேக்குறீங்களா?
ஓட்டிக்க ஓட்டிக்க. கொடி சுத்திரு,
அவரவர் வளர்த்துட்டா நீங்க நல்ல வேலை.
கொடி சுத்திரு. ஏன்னா ஒன்றா வருது, நின்று போக முடியாது.
ஓ கொடி கொடி எல்லாம் வருஷம் வெட்டு, எல்லாம் கொடி வருஷம் வெட்டு. வருஷம் கார உள்ள வந்துரு, சண்டைக்கு வரக்கூடாது மாட்டுக்காருங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ரதனுக்கு ஏதோ பண்ணி விட போறாரு. அவனுக்கு கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கான்.
சுத்திரு சுத்திரு சுத்திரு. ஆ சுத்திரு. மாடு கண்ணா பின்னாடி எடுத்து பார்த்துக்க. ஓட்டு ஓட்டு. பொறுமை பொறுமை. வண்டியை தூக்கலையா? ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓட்டுறா. அண்ணா அண்ணே மாடு மாடு ஓட்டிங்கண்ணே, மாடு வருது. ஓட்டு ஓட்டு.
களத்துக்கு பாய்க்கு குறையும் இல்ல, கள்ள குடிக்கு குறையும் இல்ல. மன விட்டு கொண்டிருக்கிற போடா.
ரைட்டில் வை, பின்னாடி போய்ட்டுருவோம். ரைட்டில் ரைட்டில் வை, சும்மா வை.
முதல் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தனக்கே என தக்க வைத்துக் கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் காரைக்குடி விஜய் சேதுபதி அவர்கள் நாடு முதல்
இடம் இருந்தால் ஓரம் கட்டு ஓட்டிக்க.
புதுப்பட்டி பெரிய சாமி.
ஓட்டு ஓட்டு. இடம் இருக்கா? இறங்கி பாரு லைட்டாக மாடு போட்டு. என்ன நான் பிரிஞ்சு தானே போட்டு காமிச்சிட்டு போயிடுவோம், இல்லாட்டி காமிக்க முடியாது. இரு இரு. ஏய் ஓட்டு ஓட்டு ஓட்டு. பின்னாடி போக முடியாதோ, ரொம்ப கரெக்டாக போகிறீங்க. ஓட்டிக்க ஓட்டிக்க. நேரம் கொள்ள பார்த்துருக்கேன், எழுச்சிருக்கலண்ணா. ஓட்டி ஓட்டிக்க. ஆ ஓட்டிடு. போயிரு போயிரு.
ஓட்டு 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 ஓட்டி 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 ஓட்டுறா மாடு. ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி வந்ததேவி குட்டி பிரபா.
ஓட்டு
மாடு தனியா தனியா.
ஓட்டிங்க
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்.
ஓட்டி ஓட்டி
தம்பி தண்ணி பாட்டில் கொடுக்காத ஆயிரம் போட்டு. தண்ணி பாட்டு வாங்காத கொடுத்தாலும் ஆயிரம், வாங்கினாலும் ஆயிரம் போட்டு. தம்பி போயிருங்க போயிருங்க போயிருங்க. எம்மகாலம் கூடாங்க. டவுன் பண்ண புண்ணு நைட்டு ஓடி போயிட்டு பாருங்க பந்தயத்தை பாயிண்ட் போயில பால் டயர் கிடைக்கல உனக்கெல்லாம் போனா தெரிந்த கூடார. முதல் கொடி எடுத்து முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் Pudukkottai K Ambal K S P Ganapathiya. Karaikudi Vijay Sethupathi இவரது மாடு மைக்கொண்டிக்கு பக்கத்துல தனியா. நீ மெதுவா போட்டு மெதுவா போட்டு கார் மெதுவா போட்டோம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருவங்குடி தர்ம சாஸ்தார் துணாய். திருப்பதி பிரதர் புதுவையில் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரம் பாலா. அன்னை மெதுவா போட்டு ஏழு டிரைவருக்கு மெதுவா போட்டு மெதுவா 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 டூலர் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துடும்.
அப்படியே ரைட்டில் வை போய்ட்டுருவோம் பின்னாடி.
அந்த முதமாட்டு பின்னாடி வர அந்த கோடு போட்ட
அவர் பாடுறாரா? கொஞ்சம் ஏற்றிங்க, இங்கிட்டு வாங்க, மறைக்காம
தம்பி அந்த கீழே வரியா வேணாமா சார்? காவல்துறை சார் பைக் மறிய சார். பின்னாடி மாட்டு பின்னாடி வந்து மாட்டு அடி ஓட்டு யாரும் யோசிக்காத காவியை கிழிஞ்சிருவாங்க. அப்ப பாத்துக்கோ.
ஓட்டிங்க
முதல் கொடி எடுத்து முதல் மாடு மைக் வண்டிக்கு பக்கத்துல தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாளுடைய கே எஸ் கணபதி.
கொஞ்சம் மெதுவா போ.
காரைக்குடி விஜய்
ஆ ஓட்டி. ஓட்டுறா சவுண்டு இதாகுது.
பாண்டிச்சேரியுடைய பாரதி காளி குட்டி பிரபா.
ஏய்
அந்த ரெண்டாவது மாட்டு கைப்பற எதுக்கு பைக் விடுற? இந்த ரெண்டாவது மாட்டுக்கு அப்புறம் எதுக்கு பைக் விடுறியா? ஏ பைக் விடுனா அந்த மாட்டுக்கு பைக் கொடுக்க மாட்டாங்க. யாரும் வராங்க தம்பி போடு தம்பி, நீ மாட்டுக்காரனே மனுஷன் நிக்க பாத்துக்க. பைசா உன்னால விட்டா நீ எதுக்கு தங்க கூட்டாத போயிருங்க. ஏழாம் பரிசை பெறுவதற்கு புதுவையில் திருப்பதி பிரதார் திருப்பதி பிரதார் மருதங்குடி தர்மசாஸ்தா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கடையாக்கப்பட்டு எல்எம்எஸ் ஒரு பிள்ளையாவா? ஓ மூணு நாலு அஞ்சு மாடு மனசிக்காம விறகு ஓட்டுங்க தங்க பிள்ளைகளா. மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மலங்க அரிமளம் தென்னராசு சேர்ந்தார்.
அப்படியே விடுவ, பின்னாடி போய்ட்டுருவோம். பின்னாடி காமிக்கவே இல்லை, போயிட்டு வந்தேன். விட்டுரு.
நான்காவதாக கதவாசப்பட்டி எல்எம்எஸ் சின்னையா.
ரைட்டில் வை, ரைட்டில் வை, ரைட்டில் வை.
ஐந்தாவதாக புதுப்பட்டி நந்தினி ஆலோசனை கருத்தன் சூத்திரம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் குமார நாடு
ஐயோ அம்மாடி, அப்படியே பிடிச்சே இருக்குது. நார்மலாக தூக்கி பிடிக்கலாம், தூக்கி பிடிச்சா அது இதாகிடுதுடா. ஆ ஒரு மாதிரி இதை விட்டுட்டு வரும்ல. ஓட்டிக்க. ஓட்டு ஓட்டுறா, நீ ஓட்டுறா, மறைக்காது. எத்தனை? அஞ்சு. ம் ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓடி ஓடி. வண்டியை போட்டு கவுத்துட்டாங்கடா. பார்த்துப்போம். ஏய் இதுவும் இழுத்துருச்சுடா. ஓடா ஓட்டு. யார் அடிச்சு நைஸாக ஓடி ஓட்டு ஓடி ஓடி.
பல்லத்தூர் பல்லத்தூர் அருகாமையுள்ள மருவங்குடியை சேர்ந்த தர்மசாஸ்தார் துணை புதுமைகளை சேர்ந்த திருப்பதி பிரதர் ஓட்டி வருகின்ற சாலை பாலசுந்தரம் பாலா.
ஆமா மாட்டு
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில் அரிமளம் சின்னதாசு சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளங்கோட்டை சுந்தர பாண்டியான். நான்காம் பரிசு பெறுவதற்கு கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் குரூப் சின்னையா.
ஓடி ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி தஞ்சையை சேர்ந்த திருபாலாச்சாரி. யாருக்கு விளக்கம் வரட்டும் வரட்டும், சின்னவன் ஓட்டுன்னு வரணும்.
ஓட்டு ஓட்டு மாமா.
முதல் மாடு மைக்கூட்டுக்கு முன்னாடி தனியா Pudupatti Pudupatti K Ambal K S P Ganapathi. Karaikudi Karaikudi Vijay Sethupathi அவரது மாடு தனியா. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு மருதங்குடி
ஆறு அடிச்சு முன்னாடி முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு. தனியாக தானே போகுது. அண்ணே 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 கொஞ்சம் வெளியே ஒன்று. அண்ணே அண்ணே ஏய் கொஞ்சம் கொஞ்சம். ஏய் அழுத்தே ஒன்றா என்ன பண்ணாங்க. ஓட்டு ஓட்டு. அண்ணா அண்ணே அண்ணே வென்றண்ணே கொஞ்சம் வெளியே ஓட்டு. ஓட்டு ஓட்டு திரும்ப. அண்ணே அண்ணே கொஞ்சம் வெளியே ஓட்டு ஓட்டு முன்னாடி போயிரு. கொஞ்சம் வெளியே நான் போய்க்கிறேன். பார்த்து பார்த்து.
ஓடி ஓடி. சவுண்டு பாரு, எல்லாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணுது. கர கர கரான்னு. என்ன வண்டி வச்சிருக்க? ஆ ஓடி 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 ஓடு ஓடு ஓடு.
சாக்கை நாட்டார்கள் சார்பாக நடத்தப்படுகிற இந்த நான்காவது ஆண்டு பந்தய விழாவில் இந்த பந்தய விழா பரிசுகளை பண முடிச்சுகளாக வழங்கி தந்திருக்கின்ற வள்ளல் பெருமக்கள் விழா மேடையிலே தங்களது பரிசு தொகையினை தர பணிவன்போடு வேண்டுகிறோம். நான்காவது ஆண்டாக நடத்தப்படுகிற மாபெரும் இந்த பந்தய விழாவிற்கு இதயம் என்கின்ற இரும்பு பெட்டகத்தினை திறந்து பரிசுகளை பண முடிச்சுகளாக வழங்கி தந்திருக்கின்ற அந்த வள்ளல் பெருமக்கள் தங்களது பரிசு தொகையினை விழா பணிவன்போடு வேண்டுகிறோம்.
மதனே நீ மட்டும் தான் வந்தியா? நாங்கள் போயிருக்காங்க வந்து ஒரு சின்ன மாட்டோட
கவர் போட்டு பரிசு கொடுக்கிறோடு உங்க பேரை சொல்லி
போயிட்டான் இல்லை போகிறேன், கடுப்பா செட் ஆகுது. குதிரை வேஸ்ட்டு, அது மாதிரி காசு கொடுக்க மாட்டாங்க. ஒரு வாரம் பன்னெண்டு மணி நேரம் வந்தோம், நின்று வேஸ்ட்டு. பத்து மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் எதுக்கு?
ரெண்டு புரியல.
ஆ அப்புறம் என்ன பண்ணுறது? கடுப்பாகுது.
ஓட்டுப்பா, யாரு வழி ஓட்டா பாருங்க, மறைச்சிக்காம விரசு ஓட்டு. ரெண்டு யாரு தம்பி பெரிய குதிரை சிறிய குதிரைக்கான பதிவுகள் நடைபெறுகிறது. இந்த சோப்பு சரவணாவில் ஒரு அடி சொல்லுவோம். இரண்டாவதாக மருதங்குடி தர்ம சாஸ்தார் துணை புதுவையில் திருப்பதி பிரதார். மூன்றாவதாக சாக்கோட்டை கூட்டணி அரண்மனை சின்னராச சேர்ந்தார்.
ரெண்டு செட்டு தானா?
இன்னும் ஒரு சுற்று இருக்கு மாடு.